அன்னலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க, ஆனால் அன்னலக்ஷ்மி கிடையாது, அம்மன் தான். அப்பேற்பட்ட மிக சிறந்த தெய்வம் அன்னபூரணி தெய்வம். சரி, இந்த அன்னபூரணிக்கு நாம் என்ன பெரிய மரியாதைகள் கொடுத்துட்றோம், இல்லை என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, காசிக்கு யாராவது போயிட்டு வந்தால் ஒரு அன்னபூரணி சிலையை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதை சாமி முன்னாடி ஒரு அரிசியில் வச்சு வச்சிடுறோம். இவ்வளோதான். வரலாற்று கதைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல அவங்களுக்கு என்ன மரியாதைகள் கொடுக்கணுங்கிறது யாருக்கும் தெரியறதில்ல. அன்னபூரணி கையில் வந்து ஒரு கரண்டி வச்சுருப்பாங்க. சிவபெருமானுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனைக்கு மனைவியாகப்பட்ட பார்வதி தேவியார் அன்னபூரணி அவதாரம் எடுத்து அவங்களுக்கு அருள் புரிந்ததாக வரலாற்று கதைகள் ஒரு மூணு நாலு விதமான வரலாற்று கதைகள் சொல்கிறாங்க. எத்தனை கதைகளை எடுத்துக்கிட்டாலும் கணவனுக்கு சாப்பாடு இட்டது மனைவி அன்னபூரணி அவதாரத்தில். இந்த அன்னபூரணியை நாம் எப்படி வழிபாடு செய்தோமானால் நமக்கு அத்தனை விஷயங்களும் கிடைக்கும். அதாவது அன்னபூரணி சொர்ண அன்ன அன்னபூரணின்னு ஒன்று இருக்குது. தீபாவளிக்கு முதல் நாள் கூட அன்னபூரணிக்குன்னு ஒரு சில பூஜைகள் உண்டு. வடநாடுகளில் ரொம்ப ஃபேமஸ்ஸு.